அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக மூன்றாவது மாதம் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை காலை மன்னா செய்தியை கேட்பதற்கு தேவன் பாராட்டின கிருபைக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை மன்னா செய்தியானது அநேகர் உள்ளங்களிலே பேசிக்கொண்டு வருகிறது. தேவன் அநேகரோடு இடைபடுகிறார். இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகள் நம்முடைய தேசத்தில் இருக்கிறார்கள். அனாதை காப்பகத்துல இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, உறவினர்கள் வீட்டுல வளர்றாங்க. இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு தேவன் நன்மை செய்யும்படியாய், அவர்களுடைய எதிர்காலங்களை தேவன் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்கள். அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்றான். அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றான். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே காலேபினிடத்தில் அவளுடைய மகள் அக்சாள் ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும் என்று கேட்கிறாள். ஆசீர்வாதம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டாலும் அந்த ஆசீர்வாதத்தை விட ஒரு சிறப்பான ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்கிறாள். இங்கே
தெபீர்.
என்ற ஒரு பட்டணம் இருக்கிறது. அதற்கு கீரியாத் செப்பேர் என்று பெயர். எப்ரோனிலிருந்து ஏழு மைல் தொலைவில் இந்த பட்டணம் இருக்கிறது. இந்த பட்டணத்தை யார் கைப்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு தன்னுடைய குமாரத்தியாக அக்சாளை கொடுப்பேன் என்று காலேப் சொன்னார். காலேப்பின் தம்பியாகிய கேனாசியின் குமாரன் ஒத்னியேல் அந்த பட்டணத்தை கைப்பற்றுகிறார். அந்த பட்டணத்தில் குடியிருந்தவர்களை அவர் துரத்தி அவர் கைப்பற்றுகிறார். அந்த பட்டணத்தில் குடியிருந்தவர்கள் யார் என்று சொன்னால் கானானியர். அப்படி என்றால் பொறாமை உள்ளவர்கள் என்று அர்த்தம். இந்த பொறாமை உள்ளவர்களை அவர் துரத்துகிறார். ஆகவே அந்த பட்டணத்தை கைப்பற்றின பின்பு தன்னுடைய வாக்கின்படி அவர் சொன்னதை செய்கிறார் காலேப். தன்னுடைய தம்பி மகனுக்கு ஒத்னியேலுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கிறார். இந்த திருமணம் பெற்றோருடைய ஏற்பாடின்படி திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணம் முடிந்த பிறகு இந்த அக்சாள் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு புறப்படுவதற்கு முன்பதாக அவள் செய்த ரெண்டு காரியத்தை இங்கே பார்க்கலாம். முதலாவது, நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரத்துல பதினான்கு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு திருமணம் பண்ணி கொடுத்தாலும் அவள் கணவரிடத்தில் உத்தரவு வாங்கி கொண்டு தகப்பனிடத்தில் கேட்கிறார். அதாவது இன்னைக்கு உள்ள பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தா எல்லாமே எனக்கு என் கணவர் தான், சரி ரைட்டு தான், ஆனா தகப்பன தாயை மதிக்க மாட்டாங்க. ஆனா இவள் அப்படி அல்ல, தனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும், நல்ல நிலம் வேணும், நீர்ப்பாய்ச்சலான நிலம் வேணும் என்பதை அறிந்து கணவன் மனைவியும் இருவரும் ஐக்கியப்பட்டு, ஆனால் இந்த அக்சாள் கணவரோட ஒப்புமை வாங்குகிறாள். இன்றைக்குள்ள பெண்கள் எடுத்துக்கிட்டா தன்னுக்கு கணவனுக்கு தெரியாமையே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்பாங்க. அது பிரச்சனை போல முடியும். சில தாய் தகப்பன் சில காரியங்களை செய்வாங்க. ஆனால் இந்த அக்சாள் அப்படி அல்ல, தன் கணவரிடம் உத்தரவு வாங்குகிறாள். நான் எங்க அப்பாட்ட கேட்கட்டுமா அப்படி அவன் உத்தரவு கொடுத்த பிறகுதான் தகப்பட்ட கேட்கிறார். ரெண்டாவது அவன் என்ன செய்கிறாள் அப்படின்னா, கழுதையை விட்டு கீழே இறங்குகிறார். இது ஒரு தாழ்மையை குறிக்கிறது, இது ஒரு பணிந்து கொள்வதை குறிக்கிறது. தகப்பனை கண்டதும் ஒரு காரியத்தை கேட்கும் போது அவர் பணிவோடு கேட்கிறாள். இன்றைக்குள்ள பிள்ளைங்களை எடுத்துக்கிட்டா போன் பண்ணி எனக்கு அது வேணும் இது வேணும் அதிகாரமா கேட்பாங்க. ஆகவே தான் சில ஆசீர்வாதங்களை பெற முடியல. தகப்பன் தாயிட்ட எதை கேட்டாலும் சரி, ஒருவேளை அவங்கள்ட்ட இருக்கு அப்படின்னா பணிவோடு கேட்க பழகணும். அவங்க கொடுக்கலனாலும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும். ஆனா இவ பாருங்க, பணிவோடு கழுதையை விட்டு இறங்கி கேட்கிறாள். தகப்பன் பார்த்ததும் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் கேட்கும்போது, ஏற்கனவே நீர் எனக்கு ஒரு இடத்தை தந்தீர், அது வறட்சியான இடம், ஆனால் இப்பொழுது எனக்கு நீர்ப்பாய்ச்சலான இடம் தர வேண்டும் என்று கேட்ட உடனேயே கீழ்ப்புறத்திலும் மேற்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுக்கிறார். ஏன் என்று சொன்னால் விவசாயம் பண்ணுவதற்கு நீர்ப்பாய்ச்சல் தேவை. தண்ணீர் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது, ஒரு வறட்சியான இடத்துல பண்ண முடியாது. எனவே ஒரு செழிப்பா அந்த காரியம் செய்வதற்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கேட்கிறாள், தகப்பனும் கொடுக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை உங்க வீட்டில இருந்து எந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு தராம இருக்கலாம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நம்முடைய பரம தகப்பன் இருக்கிறார். அவர்கிட்ட நம்ம கேட்கும் போது அவர் எதனாலும் செய்ய ஆயத்தமா இருக்கிறார்.
நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு நல்ல இடம் இல்லை, வீடு இல்லை, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லாம இருக்கனே, எங்க வீட்டுல கட்டி கொடுத்தவங்க என்னை எதையும் தராம கட்டி கொடுத்துட்டாங்களே, இப்போ அவங்கள்ட்ட கொடுக்க ஒண்ணும் இல்லையே, எங்க வீட்டுல அதிகமான பிள்ளைகள் இருக்காங்க, மூத்த பிள்ளைக்கு கொடுத்துட்டான், இளைய பிள்ளைக்கு கொடுத்துட்டான், தெரிஞ்சு கொடுக்குறாங்க, தெரியாம கொடுக்குறாங்க, ஆனா எனக்கு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி இந்த காலை மன்னாவை பார்த்து கொண்டால் உங்களுக்கு பரம தகப்பன் இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கும்போது அவர் எதனாலும் தர உங்களுக்கு ஆயத்தமா இருக்கிறார். உங்க விருப்பத்தின்படி அவர் உங்களுக்கு தருவார். ஒருவேளை உங்க குடும்பத்துல உள்ளவங்க உங்களை ஏமாத்திருக்கலாம், ஏமாத்தி கொண்டு இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா ஏசப்பா சிறந்த தகப்பனா இருக்கிறார். உங்களுக்கு அவர் எதனாலும் தர ஆயத்தமா இருக்கிறார். இந்த அக்சாள் தன்னுடைய தகப்பனிடம் கேட்பதற்கு தகப்பன் கொடுத்திருப்பார் என்று சொன்னால், பர தகப்பனிடம் கேட்கும் போது அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல நிலங்களை தருவார், நல்ல வீடுகளை தருவார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை நீங்கள் மாறுவீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, தொடர்ந்து எங்க வாழ்க்கையில எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீ அறிந்திருக்கிறீர், அதை தருவீராக. அக்சாள் தன்னுடைய கணவரிடம் ஆண்டவரை உத்தரவு பெற்றுக்கொண்டாள். இரண்டாவதாக ஆண்டவரை ஸ்தோத்திரம், அவ கழுதை விட்டு இறங்குகிறாள், பணிவுடன் கேட்கிறாள். எங்க வாழ்க்கையில ஆண்டவரே இப்படிப்பட்ட நல்ல சுபாவங்கள் உண்டாகட்டும். காலேப்பை போன்ற தகப்பன்மார்களை எழுப்புங்கப்பா. தன்னுடைய ஆஸ்திகளிலிருந்து பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகட்டும். எங்க தேசத்துல அநேக குடும்பத்துல பிரச்சனை, அநேக கண்ணீர் போராட்டம், எங்க குடும்பத்தை இப்படி ஏமாத்திட்டாங்களே சொல்லி அநேகர் கண்ணீர் வடித்து நிற்கிறதை ஆண்டவர் நீ பார்க்கிறீர். அநேக உடைக்கப்பட்ட உள்ளங்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவரே சிறப்பான நிலங்களையும் ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியையும் கர்த்தர் கொடுப்பீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா கஷ்ட நஷ்டங்கள் மாறட்டும், ஆண்டவர் பலவீனங்கள் நீங்கட்டும். பிறந்த நாள் திருமண நாளை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில இன்னும் அதிக ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.